அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுவையில் நடைபெற்ற பாமக பொதுக்குழு கூட்டத்தில் அந்த கட்சியின் நிறுவனர் ராமதாஸுக்கும் தலைவர் anbumani ramadossக்கும் இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டிருக்குங்க. இது தொடர்பான பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது குறித்து தொண்டர்கள் செய்த காரியமும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்த முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுவையில் நடைபெற்ற பாமக பொதுக்குழு கூட்டத்தில் அந்த கட்சியின் நிறுவனர் ராமதாசுக்கும் தலைவர் anbumani ramadossக்கும் இடையில வார்த்தை மோதல் ஏற்பட்டிருக்கு. இதன் தொடர்ச்சியாக பொதுக்குழு முடிந்து செல்லும் போது ராமதாஸ் காரை வழிமறைக்கும் வகையில் சுற்றி நின்ற பாமகவினர் anbumani ramadoss வாழ்க வாழ்க அப்படின்னு கோஷத்தையும் எழுப்பியிருந்தாங்க. பாமக பொதுக்குழு கூட்டம் புதுவையில் நடைபெற்ற நிலையில இதில் பார்த்தோம் அப்படின்னா பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், பாமக தலைவர் anbumani ramadoss தொண்டர்கள் பங்கேற்றும் இருந்திருந்தாங்க. அப்போது பாமக இளைஞர் அணி தலைவராக தனது மகள் வழி பேரன் முகுந்தனை அறிவித்திருந்தார். அதாவது அன்புமணியின் அக்கா மகனுக்கு இளைஞர் அணி பதவியை கொடுப்பதாக அறிவித்திருந்தார். இதை மேடையில இருந்து கேட்ட அன்புமணி உடனடியாக இதற்கு மறுப்பு தெரிவித்தார். கட்சியில சேர்ந்த சில மாதங்கள்லேயே அவருக்கு இவ்வளவு பெரிய பதவி வழங்கக்கூடாது அப்படின்னு எதிர்ப்பும் தெரிவித்திருந்தார். கட்சியில சேர்ந்தே நான்கு மாதங்கள் தான் ஆகுது. களத்துல இறங்கி வேலை பார்க்க அவருக்கு என்ன அனுபவம் இருக்கு, அவருக்கு ஏன் இளைஞர் அணி தலைவர் பதவி அப்படின்னு கேள்வியையும் எழுப்பியிருந்தாரு. இதுல ராமதாஸ் கோபமும் அடைந்திருந்தாரு அப்படின்னு கூட சொல்லலாம். உடனே பேசிய ராமதாஸ், இது நான் உருவாக்கிய கட்சி அப்படின்னு அழுத்தமாக சொல்லியிருந்தாரு. மேலும் நான் சொல்வதை நான் சொல்றதை தான் எல்லாரும் கேட்கணும், அப்படி கேட்க முடிந்தா இருங்க, அப்படி இல்லைங்கிற பட்சத்துல கட்சியை விட்டு விலகி கொள்ளுங்க, அது யாராக இருந்தாலும் சரி அப்படின்னு ஆத்திரத்துடன் சொல்லியிருக்காரு. இது அன்புமணிக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ராமதாஸின் பேச்சால அதிருப்தி அடைந்த அன்புமணி, நீங்களே பேசுங்க, நீங்களே எல்லாத்தையும் பண்ணுங்க அப்படின்னு கோபத்துடன் சொல்லியிருக்காரு. அப்போது ராமதாஸ் மீண்டும் மீண்டும் இது நான் உருவாக்கிய கட்சி அப்படின்னு அன்புமணியை பேச விடாம பேசியிருக்காரு. இதனால மீண்டும் கோபமடைந்த அன்புமணி, சென்னை பனையூர்ல நான் ஒரு அலுவலகம் திறந்திருக்கேன், என்னை பார்த்து பேசுறவங்க அங்கு வரலாம் அப்படின்னு கூறிவிட்டு மைக்க மேடையிலேயே வீசிவிட்டு சென்றிருக்காரு. பொதுக்குழு மேடையிலேயே ராமதாசும் அன்புமணியும் நேருக்கு நேர் வார்த்தை போரில் ஈடுபட்டது தொண்டர்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
இதற்கிடையே வெளியே நின்ற தொண்டர்கள் அன்புமணி வாழ்க, அன்புமணி வாழ்க அப்படின்னு முழக்கமிட்டு கொண்டே இருந்திருக்காங்க. அப்போது ராமதாஸ் கார்ல வெளியே கிளம்பியிருக்காரு. ஆனா ராமதாஸ் காரை நாலாபுரமும் சுற்றி நின்ற பாமக தொண்டர்கள் அன்புமணி வாழ்க, அன்புமணி வாழ்க அப்படின்னு கோஷம் எழுப்பியிருந்தாங்க. நீண்ட நேரமாக அங்கு தொண்டர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்ததால கார்கள் கிளம்புறதுல தாமதமும் ஏற்பட்டிருக்கு. இதுல ராமதாஸ் காருக்கு உள்ளேயே இருந்திருக்காரு. அன்புமணி வெளியே நின்றபடி தொண்டர்களிடம் ஏதோ பேசிக்கொண்டும் இருந்தாரு. இது நான் உருவாக்கிய கட்சி, என் பேச்சை கேட்கிறவங்க இருக்கலாம், இல்லாவிடில் கிளம்பலாம் அப்படின்னு ராமதாசும் சென்னை பனையூர்ல கட்சி அலுவலகம் திறந்திருக்கேன் அப்படின்னு அன்புமணியும் பேசியிருப்பது பாமக தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது போதாது அப்படின்னு பொதுக்குழு முடிந்து செல்லும் போது ராமதாஸ் காரை வழிமறைக்கும் வகையில சுற்றி நின்ற பாமகவினர் anbumani ramadoss வாழ்க வாழ்க அப்படின்னு கோஷம் எழுப்பியது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். பாமக பொதுக்குழு கூட்டத்தில் ஏற்பட்ட சலசலப்பால ஜி கே மணி தலைமையிலான குழு சென்னையில் பாமக anbumani ramadoss சந்தித்து சமாதானம் பேசிய நிலையில காலை பதினோரு மணிக்கு டாக்டர் ராமதாஸ் அன்புமணி சந்திக்கிறாரு. இந்த நிலையில தற்போது கட்சி மூத்த நிர்வாகிகளும் வருகை தந்திருக்காங்க. அதாவது பாமக இளைஞரணி தலைவர் பொறுப்பு நேற்று மருத்துவர் ராமதாஸ் முகுந்தனுக்கு வழங்கப்பட்ட நிலையில அந்த பொறுப்பில் இருந்து தற்போது விலகிக் கொள்வதாக முடிவு செய்திருக்கிறதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்குங்க. கட்சி நிர்வாகிகள் மத்தியில தனக்கு ஆதரவு இல்லை என்பதை உணர்ந்த முகுந்தன் தாமாகவே இந்த முடிவை எடுத்திருக்கிறதாகவும், மேலும் ஏற்கனவே வகித்து வந்த மாநில ஊடக பேரவை செயலாளர் பதவி உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் விலகிக் கொள்வதாக தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வரவேற்போம் புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் மற்றும் தலைவர் anbumani ramadoss ஆகியோர் தலைமையில் நடந்த நிலையில முதலாவதாக பொதுக்குழு கூட்டத்தில் மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டு மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. அதுக்கப்புறமா தீர்மானம் வாசிக்கப்பட்டு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. நிறைவாக பேசிய பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தன் பேரன் முகுந்தன் பரசுராமனை மாநில இளைஞர் சங்க தலைவராக அறிவித்து அன்புமணிக்கு உதவியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போது குறுக்கிட்ட anbumani ramadoss யாரு எனக்கா அப்படின்னு சொல்லி அதற்கு ராமதாஸ் ஆமாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால கூட்டத்துல பெரும் சலசலப்பும் ஏற்பட தொடங்கியிருக்கு.
அப்போ அன்புமணி, எனக்கெல்லாம் வேண்டாம், அவன் இப்போதுதான் கட்சிக்கு வந்து நான்கு மாதம் ஆகிறது, உடனடியாக அவருக்கு இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பு அப்படின்னா அவனுக்கு என்ன அனுபவம் இருக்கு, நல்ல அனுபவசாலிக்கு அந்த பொறுப்பை கொடுங்க, முகுந்தன் பரசுராமனுக்கு வேறு ஏதாவது பதவி கொடுங்க. இப்போது பேசும்போது கூட நான் அதை தான் சொல்லியிருக்கேன், களத்துல நல்ல ஆட்கள் திறமையானவங்க வேண்டும் அப்படின்னு பேசினேன். வந்த உடனே இளைஞர் சங்க பொறுப்பை கொடுத்துக்கிட்டு என்று ஆவேசமாக பேசியிருக்காரு. உடனே கீழே இருந்த பாமக நிர்வாகிகள் முகுந்தனுக்கு எதிர்ப்பும் தெரிவித்திருக்காங்க. அதற்கு ராமதாஸ், யாராக இருந்தாலும் நான் சொல்றதை கேட்கணும், நான் சொல்றதை கேட்கல அப்படின்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது, இது நான் உருவாக்கிய கட்சி, நான் சொல்வதை கேட்க முடியல அப்படின்னா யாரும் இனி இந்த கட்சியில இருக்க முடியாது அப்படின்னும், அதற்கு அன்புமணி அது சரி அப்படின்னும் சொல்லியிருக்காரு. அப்போது ராமதாஸ் என்ன சரி சரி என்றால் போ அப்போ அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. பின்னர் மருத்துவர் ராமதாஸ் முகுந்தனை பாமக மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறாரு அப்படின்னு அறிவித்திருக்காரு. அதற்கு அன்புமணி குடும்பத்துல இருந்து இன்னொருவரை தூக்கி போடுங்க அப்படின்னு கூறி கையில இருந்த மைக்கை மேஜை மேலேயே எறிந்திருக்காரு. அதுக்கப்புறம் பேசிய அவர், சென்னை பனையூர்ல மூன்றாவது தெருவில் நான் புதிதாக அலுவலகம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், அங்க வந்து அனைவரும் என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண்ணை அறிவித்து, இந்த எண்ணை குறித்து கொள்ளுங்க, என்னை தொடர்பு கொண்டு அனைவரும் வந்து எப்போது வேண்டும் அப்படின்னாலும் என்னை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்குள் இடையில மருத்துவர் ராமதாஸ் மீண்டும் கூறுகிற, உங்களுடைய இளைஞர் சங்க தலைவர் முகுந்தன் பரசுராமன் இன்னொரு அலுவலகம் கூட திறந்து நடத்திக்கொள், முகுந்தன் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு, இதை யாருமே மாற்ற முடியாது, உனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாலும் அதற்கு வேறு ஒன்றும் நான் சொல்லவும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது கூட்டத்தில் இருந்தவங்க எழுந்து சலசலப்பில் ஈடுபட்டிருக்காங்க. அதற்கு ராமதாஸ், நான் சொல்வதை தான் கேட்கணும், இது நான் ஆரம்பித்த கட்சி, நான் என்ன சொல்றேனோ அதை தான் அனைவரும் கேட்கணும், அப்படி விருப்பம் இல்லாதவங்க விலகி கொள்ளுங்க, விருப்பம் இல்லாதவங்க என்னுடைய பேச்சை கேட்காதவங்க கட்சியில இருந்து விலகி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாமக பொதுக்குழு கூட்டத்தில் ஏற்பட்ட சலசலப்பால மாலை ஜி கே மணி தலைமையிலான குழு சென்னையில பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சந்தித்து சமாதானம் பேசிய நிலையில சற்று நேரத்தில் தைலாபுரம் தோட்டத்தில் டாக்டர் ராமதாஸ் பாமக தலைவர் அன்புமணி சந்திக்க சந்திக்க போகிறாரு அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தற்போது அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாசுக்கும் ஏற்பட்ட இந்த மோதல் வந்து முடிவுக்கு வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கட்சியில் நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும், அப்படி இல்லைன்னா வெளியேறலாம் அப்படின்னு ராமதாசும், பனையூரில் அலுவலகம் திறக்கிறேன், என்னை சந்திக்க விரும்ப இருக்கிறவங்க அங்கு வரலாம் அப்படின்னு அன்புமணியும் பேசியது பாமக தொண்டர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா தைலாபுர தோட்டத்தில் ராமதாஸ அன்புமணி சந்திக்க உள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருந்தது. இதனால் இருவருக்கும் இடையிலான கருத்து வேறுபாடு முடிவுக்கு வரும் அப்படின்னு பாமகவினரும் நம்பிக்கை தெரிவித்து வராங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா மேலும் வந்து சலசலப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படின்னும் இந்த சந்திப்புக்கு பிறகு இருவரும் செய்தியாளர்களையும் சந்திக்க உள்ளதாகவும் தகவல்கள் சொல்லுதுங்க. இந்த சந்திப்புக்கு பிறகு ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு முடிவுக்கு வருமா அப்படிங்கிற கேள்வியும் பாமகவினர் எழுவது மட்டும் இல்லாமல் இந்த சந்திப்பினால் கண்டிப்பாக முடிவுக்கு இந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிற நம்பிக்கை பாமகவினர் தொண்டர்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது மற்றொரு புறம் அப்படின்னு சொல்லலாம்.